வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
என்ன சார், இமயமலைக்கு போகக்கூடிய சூழல் வந்துருச்சு. டெல்லி போயிருக்காருன்னாங்க, டெல்லியிலேருந்து உத்தரகாண்ட் போய் அப்படியே அங்கேருந்து இமயமலைக்கு ஒரு வார ஆன்மீக பயணத்துக்கு அண்ணாமலை போயிட்டார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. எந்த ஞானத்தை தேடி அவர் போயிருக்காருன்னு பார்க்குறீங்க?
ஞானத்தை தேடியும் இல்லை, சாணத்தை தேடியும் இல்லை. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க பெரிய பிளானு, ஒவ்வொரு அவங்களோட ஒவ்வொரு காய் நகர்த்தல்லையும் ஒவ்வொரு திட்டம் இருக்குது, திருட்டு திட்டம் உள்ளே ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணாங்கன்னா, கடந்த முறை லொக்லொக் ஆசிரியர் குருகுரு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ரஜினியை கூட்டு வரேன்னு சொல்லி அவமானப்பட்டு ரஜினி கடைசி நேரத்தில் டார்ச்சர் தாங்க முடியாமல் ரெண்டு பேரை காலி பண்ணி டோட்டலாக கட்சிக்கு வரலன்ட்டாப்புல. அதோடு வந்து டெல்லி பக்கமே வந்து குருகுருவை வரக்கூடாதுன்ட்டாங்க. குருகுரு மூர்த்தியை இந்த பக்கம் வந்த உடனே அவ்வளோதான் பார்த்துக்க, என்ன இந்த மாதிரி இவ்வளோ பெருசாக ஏமாற்றிட்டேன்ட்டு பெரிய இதாயிடுச்சு போன எம்எல்ஏ எலெக்ஷனில். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி பேசுகிறாங்க வைக்கிறாங்க. ஒரு மூணு வருஷம் அந்த பக்கமே போகலை, கூப்பிடவும் இல்லை, யாருமே வரக்கூடாதுன்றாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அப்படின்னா இப்படின்னான்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் வழியாக ரூட்டு விட்டு அங்கே ரூட்டு விட்டு இங்கே ரூட்டு விட்டு, நான் இப்போ வேறு ஒரு பிளான் வச்சுருக்கேன். வடிவேல் வெடிகுண்டு வச்ச பிளான் தான் குரு குரு மூர்த்தி வைக்கிற பிளான் வச்சு கடைசியில் பார்த்தா அக்னி குண்டத்துலேயே வெடி வச்சுருவாங்க, வச்சு குடும்பமே நாசமாக போயிடும்.
அக்னிகுண்டத்தில்
இப்போ அடுத்து வந்து அதாவது இந்த பாக்கியராஜ் சாருக்கு இதில் சொல்லுவார், கண்ணடிச்சா வராத பொம்பளை கையை பிடிச்சி இழுத்தா மட்டும் வந்துடவா போகிறான்ற மாதிரி
அவங்க அப்பா இவர் சிங்காரமா
ஆமாம் சொல்லுவார். அந்த மாதிரி கவுண்டமணிகிட்ட சொல்லுவார். அந்த மாதிரி என்னென்னா அந்த அந்த ஆஸ்பெக்டில் இருந்தால் கூட இல்லை, கண்ணடிச்சா வராத பொம்பளை கையை பிடிச்சி இழுத்தா மட்டும் வந்துட போகிறான்றது ஒரு பழமொழி மாதிரி, ஒரு இது மாதிரி அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஆனால் கண்ணு அடிக்க வேணாம், கையும் பிடிக்க வேணாம் அப்படின்ட்டு ஒரு நம்ம தப்பாக சொல்லலை, பெண்களை ஒரு வேறு இது பண்ண நினச்சிருப்பாங்க. ஒரு பொண்ணு ஆம்பளைன்னு வச்சுக்கோ, அவனை கண்ணுங்க கண்ணு அடிக்க வேணாம் கையை பிடிச்சா அவனாக வந்துடுவான்ற மாதிரியான ஒரு ஆளை போய் ஆளெல்லாம் வச்சு சொ சுற்றி பிடிச்சா, ஏற்கனவே தினகரனை பிடிச்ச மாதிரி, தினகரன் டெல்லி போலீஸ்லேருந்து ஒரு ஃபோன் பண்ணியிருந்தாங்கன்னா வண்டி ஏறி போயிருப்பாப்புல, சொல்கிறதெல்லாம் கேட்டு கையெழுத்து போட்டு நான் பாஜகவில் சேர்ந்துறேன்னு சொல்லி போயிருப்பாப்புல.
அவராக போய்
ஆனால் தினகரனை மடக்கிறேன்னு சொல்லி போலீஸில் அனுப்பி தூக்கிட்டு போய் ஃப்ளைட்லலாம் வச்சு கடத்தி நம்ம கடத்தி கொண்டு போய் அங்கே போய் கட்டி போட்டு, நீ ஒழுங்காக சேருவியா சேர மாட்டியா பிஜேபியோட, யோ இது அங்கே இருக்கும்போது எனக்கு ஃபோனில் சொல்லியிருந்தீங்கனாலே நான் சேர்ந்துருப்பேனேன்னா அப்படியே கழட்டி விட்டாங்க கேஸ் போடாமல். ஸோ அந்த மாதிரி எடப்பாடிக்கு ஃபோனை போட்டு பத்து மணிக்குள்ளே நீ அங்கே இருக்கணும்னு சொன்னால் போக போகிறாரு. இதுக்கு எதுக்கு இத்தனை பல்ட்டி அடிச்சாங்கன்னு தெரில. அந்த இதில் இந்த வடிவேலு ஒரு வீடு,
மருதமலையில் ஏப்பா அவனை இதைத்தானே அவனும் செய்ய வந்தான், நீ யூட்டர்ன் போட்டு டேபிள் எல்லாம் உடச்சி அடிச்சதுனால ஏட்டையா அவன்.
ஆமாம் வந்து எல்லாம் உடச்சி வச்சிருக்கேன் அவன்ற மாதிரி. அதே மாதிரி எதுக்குடா இவ்வளோ யூட்டர்ன் போட்டீங்க, இவ்வளோ பில்டப் கொடுத்தீங்க ரெண்டு நாளாக அப்படின்ற மாதிரி ஃபோனை போட்டு பன்னெண்டு மணிக்கு இந்த ஹோட்டலில் நீ இருக்க, இல்லைன்னா தூக்கிடுவோன்னா முடிஞ்சு போச்சு ஆட்டம். ஐயா நான் அங்கே தான் இருக்கேன், பக்கத்து ரூமில் தான் ஐயா இருக்கேன்னு இருப்பார்.
உடனே வரவும் ஓவர் ஓவர் உங்க புடனிக்கு பின்னால தான் இருக்கேன், ஓவர் ஓவர்.
ஒன்று இருக்கேன் அந்த மாதிரி வந்திருப்பாப்புல. அதை இந்த இந்த அன்னவேரி கண்ணையனை வச்சு ஒரு பெரிய சீனை போட்டு எல்லோருக்கும் சோறெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் போட்டிருக்காங்க. போட்டு என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் பிளான் பண்ணி சரி அண்ணாமலையை தனி கட்சி ஆரம்பிச்சிருவாப்புல. ஏன்னா அண்ணாமலைக்குன்னு கொஞ்சம் செல்வாக்கு ஒரு ஒன்றரை பர்சன்ட்டு பிஜேபி இத்தனை வருஷமாக இல்லாத ஓட்டு பர்சன்டேஜ் அண்ணாமலைக்கு இருக்குது, ஒன்றரை பர்சன்ட் நோட்டாக்கு மேலே வாங்கிடுவாப்புலன்னொடனே பயந்துட்டாங்க. பயந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஏற்கனவே ரஜினியை போய் வீட்டில் பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அவ பார்த்துருப்பாங்க அந்த ரஜினி சும்மா தானே இருக்கார், அன்னைக்கே எனக்கு உடம்பு சரியில்லை, உயிர் போயிடும், நான் கட்சி ஆரம்பிக்க முடியாதுனால இப்போ நாலு வருஷமாக ஒன்றுமே ஆகலையே, அஞ்சாறு வருஷம் வரப்போகுது, அப்போ அதை பொய் தானே, திருப்பி போய் கூப்பிடு, இல்லை ரைடு விட்டுருவோன்னு சொல்லு அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு தான் அன்னவேரி கண்ணையன் போய் அங்கே போய் பார்த்துருக்கா வீட்டில். பார்த்து எல்லாம் பேசி தேர்தல் யூக வகுப்பாளர்னு ஒரு ஒருத்தர், அவரை நம்ம சீமானு அன்னவேரி கண்ணையனுக்கு தூக்குச்சேட்டில் ஒன்று வாங்கிட்டு வருவான் பாருங்க, டெய்லி போய் போய் தயிர் சாதம், அதுதான் சீமான். யாருக்கு? குருவூர் மூர்த்தி. அவன் கூப்பிட்டு போயிருக்காங்க. போய் ரஜினிகிட்ட எல்லாம் சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் என்ன வேணாலும் முடிவு பண்ணுவோம், சீமானை ஹைலைட் பண்ணால் நீ சீமானை பாராட்டி அறிக்கை விடணும், அண்ணாமலையை வந்து கொண்டு போனால் அண்ணாமலையை பாராட்டி அறிக்கை விடணும், அடுத்த சிஎம் அண்ணாமலை தான் சொல்லணும், ஏன்னா அது அப்படி உருட்டணும், அப்படி இல்லை அப்படின்னா ரைடு வந்துடும் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு வந்துட்டாங்க. அவரும் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் நான் எனக்கு அரசியல் இழுத்துறாதீங்க, நான் கட்சிக்கு வர மாட்டேன், சிஎம் கிடையாது கிடையாது, நீ வந்து முதல்ல உனக்கு மக்கள் ஓட்டு போட்டால் தான் நீ சிஎம், நீ ஏன் நினச்சிக்கிட்டே நான் என்ன பண்ணுறதுன்ட்டு. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் ஒரு ஆளை காட்டுவோம், அப்பப்போ அதை பில்டப் கொடுக்கணுன்ட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரஜினி இல்லை, ரஜினி பாணியில் நீ அரசியலில் வர்ற எல்லாம் பார்க்கணும். ரஜினி வந்து ஆன்மீகம், அவர் வந்து என்ன ஆன்மீகமாக கன்றாவி தெரில, இது அவர் வந்து இமயமலைக்கு போவார், ஆனால் அரசியலுக்கு வரல. ஆனால் நான் அரசியல்லேருந்து இமயமலைக்கு போய் முதல்வர் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சீனை போட்டு டெல்லி டெல்லி வரைக்கும் தானே போகிறீங்க, அங்கே ஒரு பஸ்ஸு ஏறினா காலையில் கொண்டு இறக்கி விட்டுருவாங்க இங்கே டெஹ்ராடூனில், அங்கே அப்படி போயிடலாம், இல்லை இமாச்சல் எங்கே வேணாலும் போகலாம், இப்போது பக்கத்தில் தான், இல்லை ஒரு கார் எடுத்தோம்னா போயிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வெயில் காலம் வேறு,
இல்லை இந்த ஒய் பிரிவுலாம் கூட போகுமா, இல்லை இவர் மட்டும்தான் மலை ஏறுவாரா?
ஒய் பிரிவு அங்கே எதுக்கு ஒய் பிரிவு, அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க.
ஜெட் பிரிவு.
டெல்லியில் போய் இறங்கினவொடனே கழட்டி விட்டுருவாங்க, பையன் தூக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் போக வேண்டியதான். போய் அங்கே போய் என்ன பண்ணாங்கன்னா, ஒய் பிரிவு தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான்,
ம். இப்போ இங்கே மட்டும்தான் அவருக்கு அச்சுறுத்தல், தேசிய அளவுலலாம் அவருக்கு ஒன்றும் கிடையாது.
தேசியில் யாருன்னே தெரியாது இல்லைங்க.
இங்கேயே என்ன இருந்துச்சுங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
அங்கே வந்து பஞ்சாபி தான் நிறைய ஆட்டோ ஓட்டுவாங்க.
டெல்லியில்.
பட்பட்டு சொன்னாங்க, டப் டப்பாக பட்பட்டாக சொல்லாங்க. நான் ரொம்ப நாளாச்சு.
ம்
அதில் வந்து அண்ணாமலை போய் நின்னாப்புலன்னா டப்புன்னு ஏற்றி கொண்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அண்ணாமலைன்னு தெரிஞ்சுது அப்படின்னா கொண்டு பஞ்சாப் பார்டரில் பக்கம்தான் ஹரியானா, கொஞ்சம் தூரம் ஐம்பது அறுபது கிலோமீட்டர் போனால் ஹரியானா ப வந்துடும்.
அவரு
எங்கிட்ட ஹைவேஸில் இறக்கி விட்டு போயிடுவாங்க. ஆனால் தெரியாமல் போவாப்புல, மாஸ்க்கெல்லாம் போட்டு. டெல்லியில் போன டைம் பார்த்தீங்களா, காரை விட்டு இறங்கும்போது மாஸ்க் போட்டு, அப்போ யாருன்னே தெரியாது, சும்மா போனாலே அடையாளம் தெரியாது, மாஸ்க்கை போட்டு போயிடுவாப்புல.
மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு போனார். கிடையாது, யாரோ சவுத்துல இருந்து வந்திருக்காரு போல.
வந்து யாரோ தான் தம்பி ம மதராசின்றாங்க, சவுத்து மதராசி கூப்பிட்டு போய் இறக்கி விட்ருவாங்க.
ம் அவங்களுக்கு
அங்கே போய் பஸ் கீஸை பிடிச்சி இதுக்கு போயிடுவாப்புல, இமயமலைக்கு போய் இருந்துட்டு.
ஒரு வார ஆன்மீக பயணம், பாபா முத்திரையோட போட்டோக்கு போட்டாருன்னு எடுத்தெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இது பாபா பாவம், பாபான்னு ஒருத்தர் இருக்காரா என்னன்னே தெரில. பாபா பேரை வச்சு சம்பாதிக்கலாம் பார்த்து ரஜினி குடும்பம் பாபாவாகி போச்சு.
ரஜினி படம் எடுத்து படம் படம் ஒன்றும் இல்லாமல் போச்சு.
ஆமாம். ஸோ இப்போ வந்து பாபா முத்திரைன்னு சொல்லி எவ்வளோ எவ்வளோ நாளைக்கு தான் ஏமாற்றுவாங்க? காலங்காலமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ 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 என்ன போட்டிருக்காங்கன்னா, அண்ணாமலை வந்து பயந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும், அதை போட்டு பாபா முத்திரையில் அண்ணாமலைன்னு போட்டிருக்காங்க. இவங்க ஓட்டுறதுக்கு அளவு இல்லாமல் இருக்குது. ஸோ போயிட்டு வருவாப்புல.
அதாவது அன்னைக்கு இப்படி இருந்தது, இன்னைக்கு இப்படி இப்படி மடங்கிருச்சு அப்படின்னு.
இப்படி மாறி மாறிடுச்சு. அதாவது பில்டப் பீலா தான். ரஜினி மாதிரி ஒரு வரார் அரசியலில், அண்ணாமலையா. அவர் அண்ணாமலைன்னு படம் எடுத்தாராம்.
ம்
ஆனால் அவர் மறைமுகமாக சொல்லுவார் பாருங்க எலெக்ஷன் டைத்தில், அண்ணாமலையார் அருளோட ஒருத்தர் வருவார்.
குஷ்பு வேற இப்போ கட்சியில் கூட தான் இருக்காங்க.
ஆமாம், நடித்த குஷ்பு.
அண்ணாமலையில் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு பின்னாடி ஜனகராஜ் இருக்கு, உடம்பு உடம்பு சரியில்லாமல் இருக்காப்புல.
ஆமாம், குஷ்பு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க அந்த அண்ணாமலைக்கு. ஜனகராஜ் உடம்பு சரியில்லாமல் இருக்காப்புல. இல்லை, ஜனகராஜுக்கு தான் ஆள் இருக்கு.
மனோரமா ராதா ரவி இருக்காப்புல.
ராதாரவி ஜனகராஜுக்கெலாம் ஆள் இருக்காங்க, அது கட்சிக்குள்ளே இருக்காங்க. இல்லை பெண் வில்லிய போ ஆம்பளை தான் வில்ல வில்லனா போடணும்னு என்ன இருக்குது? தமிழிசையை தூக்கி போட்ட வேண்டியதான்.
பார்ட் டூவில் இது அண்ணாமலை டூ,
இப்போ அண்ணாமலை டூவில் வந்து தமிழிசையை தூக்கி ராதா ராதாரவி ரோலுக்கு போட்டுடலாம்.
ரகுவரனுக்கு பதிலாக ராதாரவி ரோல்.
ரோலுக்கு போட்டு விட்டிங்கன்னா உன்னைய வந்து தூக்காமல் விட மாட்டேன்னுச்சு, நான் பழி வாங்காமல் இந்த இடத்துல வந்து உன்னைய இது பண்ணாமல் விட மாட்டேன்னு தான் போய் இப்போ வாங்கிட்டாப்புல. வாங்கி ரெண்டு பேரும் வீணாக போயிட்டாங்க, கட்சியில் இல்லை. இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு. நல்ல மனுஷன். ஆனால் அவருக்கு அரசியல் தெரியாது. அதனால் அப்படி ஆள் தான் வேணுன்றக்காக தான் போட்டிருக்காங்க நயினார்.
இப்போ முடிவு அவர் எடுக்க வேண்டாம், அவர் ரப்பர் ஸ்டாம்பாக இருந்தால் போதும்.
அவர் இருந்தால் போதும், அவர் ஆசைப்படுறாரு, புரியுதா உங்களுக்கு?
ம்
ஆனால் வந்து இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா நேபாளிலலாம் அந்த காலத்தில் அந்த இந்த மாங்ஸை போட்டுருவாங்க. திடீர்னு அந்த மாங் செத்து போயிட்டாருன்னு வைங்க, மதகுரு, குழந்தையா ஒரு பையன் இருப்பான், அவனை போட்டு விட்டுருவாங்க.
ம்
அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, பேருக்கு அவனை உட்கார வச்சுக்கிட்டு எல்லாம் இவங்க பண்ணுவாங்க.
சின்ன பையனை. ம்
ஸோ அந்த மாதிரி வந்து இப்போது நம்ம மாங் மாதிரி உட்கார வச்சுருக்காங்க. இவரை லிட்டில் மாங் மாதிரி ஓல்டு மாங்கை உட்கார வச்சுருக்காங்க.
லிட்டில் மாங்க் மாதிரி நயினார்.
உட்கார வச்சுட்டு இவங்க ஃபுல்லாக ரவுண்டு கட்டி அடிப்பாங்க.
பர்ஃபார்மன்ஸ் அவங்க பண்ணுவாங்க, இவர் பேரில்
பேசிப்பாரு. அன்னவேரி கண்ணையன் தான் ஃபுல்லாக இறங்கி அடிக்கிறது அப்படின்னு பிளான் போட்டிருக்காங்க. அன்னவேரி கண்ணையனை காலையும் கையும் அப்படியே தூக்கி கொண்டு போய் குளத்துல போட்டுருவாங்க. அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும்.
இதில் என்னன்னா, இப்போ இப்போ நேற்று நயினாரை பேட்டி கொடுக்குறாரு, பின்னாடி அமர் பிரசாத் அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்காப்புலே. இப்போ அண்ணாமலைக்கான மரியாதை என்ன? கூட இமயமலைக்கு போகலையா?
இல்லை, அது இமயமலைக்கு இவர் ஏன் போகிறாரு? இவர் இங்கே யார் பார்க்குறது? இங்கே உளவு பார்க்கணும்ல. இவர் எங்கே போகிறாரு வர்றாரு? ஏற்கனவே ஒழிக்க பார்த்தோம், தப்பிச்சிட்டாரு நாலு கோடி விஷயத்தில் மாட்டி விட்டதில். இப்போ இனி ஏதாவது வெளியில் வந்து மேடையில் பேசும்போது அண்ணாமலை அப்படி இப்படின்னு அரசியல் அப்படி தான் பார்க்கும்போது ரொம்ப பவ்யமாகவும் அப்படியாகவும் தெரியும். கடைசியில் பின்னாடி குழி பறித்து எந்திரிக்க முடியாமல் உள்ளே உள்ளே தள்ளி விட்டுருவாங்க. அதுக்கெல்லாம் உளவு பிரிவு தான் இருக்கணும், இருந்தாகணும். ஸோ அந்த மாதிரியான உளவு பிரிவு தான் ரெட்டி ஐந்தாம் படம் மாதிரி தான் ரெட்டி.
ஐந்தாம் படையா? ஐந்தாம் படை அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல.
ரெட்டி அங்கேயே தான் சுற்றுவாப்புல, இனி அண்ணாமலை கூட போக மாட்டாப்புல. இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்து அங்கே சொல்லுவாப்புல, உள் சதி உள் வேலை பார்த்துருவாங்களா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தான் போய்ட்டு
அண்ணாமலையினுடைய அந்த விரதம், திமுக ஆட்சியை விட்டு போகிற வரை செருப்பு போட மாட்டேங்கிறத தீர்த்து வச்சிருக்காங்க. எஸ் வி சேகர் தான் அதுக்கு சரியான ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. சனிக்கிழமை செருப்பு தானம் பண்ணால் நம்மளை பிடிச்ச சனியை நம்மளை விட்டு போயிடும். செருப்பை யார் வாங்குறாங்களோ அவங்கள அந்த சனியை பிடிச்சிக்கும். நயினார் இதை தெரிஞ்சுதான் பண்ணியிருக்காரு.
தெரிஞ்சுதான் பண்ணியிருக்காரு. அவர் ஜோசியத்தில் நம்பிக்கை உள்ளவர். அன்றைக்கே சொன்னார் பேசும்போதே, கிரகங்கள் மாறும்போது எல்லாமே மாறும், இப்போ மாறி இருக்குது, இன்னும் கிரகம் மாறும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் தான் சொல்லியிருக்காப்புல. அந்த கிரகம் மாறும்போது அதாவது எப்படின்னா, நம்ம இப்போ அண்ணாமலை ஜோதிடம் வந்து யாருன்னு தெரியும் உங்களுக்கு, பதார்த்த ஜோதிடர் பல்லவி தான் அண்ணாமலை ஜோதிடர்.
பதா
ரொம்ப நாளாக சிஎம் ஆயிடுவார் சிஎம் ஆயிடுவார் ராஜயோகம் அப்படின்னு சொல்லி கடைசியில் புள்ளியில் தள்ளி விட்டாங்க. கேட்டால் இல்லை இல்லை ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் அவர் அப்படி தான் இருப்பாருன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்றாப்புல. இதே மாதிரி தான் ஜெயலலிதாவுக்கு சொன்னது, இந்த மார்ச் மாதம் பொழைச்சிட்டா உயிரோடு இருப்பாங்க, இல்லைன்னா செத்துருவாங்கன்னு.
அவங்க தான் அம்மையார் வந்து
செத்துருவாங்கன்னு சொல்லவே இல்லை. ஸோ இப்படி போயிடுச்சு.
வந்துருவாங்க.
அதே மாதிரி பாரம்பரிய ஜோதிடர் திருநெல்வேலி பாம்பு பஞ்சாங்க ஜோதிடர் ஒருத்தர் யாருக்கு இருக்காங்க, நயினாருக்கு இருக்காங்க.
இவருக்கு நயினாருக்கு
நயினாருக்கு இருந்து அந்த காலத்துலேருந்தே சொல்லிகிட்டே இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உனக்கு எதிரி
வெளியில இல்லை.
வெளியில் கிடையாது, உள்ளே தான் இருப்பான். அவன் கொண்டு போய் செருப்பு தானம் கொடுத்துரு, இல்லை விளக்கமாறு தானம் கொடுத்தேன்னா அதோடு அவன் அழிஞ்சிடுவான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கரெக்டாகவும் மாட்டியிருக்கான். நீங்கள் சும்மா போய் ஒருத்தருக்கு செருப்பு கொடுக்க முடியாது.
ம்
இப்போ அண்ணாமலை வந்து சபதம் போட்டிருக்காப்புல, செருப்பு போட மாட்டேன். நல்ல வேளை என்னை வந்து நான் இப்போ இது இப்போ திமுக ஆட்சி கவிழ்றதுக்கு முன்னாடி செருப்பு போட்டேன்னா என்னை செருப்பால் அடிங்கன்னு சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? மேடையிலே வச்சு செருப்பால் அடிச்சிருப்பாங்க, இந்தாங்க இன்றைக்கே மாறிடுச்சுன்னு நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்லி. நல்ல வேளை அப்படிலாம் சபதம் ஏற்கலை, செருப்பு போடுறேன்னு தான் சபதம் எடுத்திருக்காப்புல, கழட்டி போடுறேன்னு. அதை கொண்டு போய் தானமாக கொடுத்துருக்காங்க. அந்த செருப்பை கொண்டு போய் கோயிலில் பத்து நாள் பூஜையில் வச்சுருக்காங்க, வச்சு தான் கொடுத்துருக்காங்க வெளியில்.
ஏ என்னன்னு வேண்டின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, பூஜை.
ஆமாம் ஆமாம், வேண்டி இதெல்லாம் பண்ணி அதற்கு சாங்கியம்லாம் பண்ணி தான் அந்த செருப்பை டப்பாவோட புதுசாக வாங்கின மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நேற்று வாங்கின மாதிரி. அதில் நிறைய பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணி தான் அந்த கிரகத்தை கழிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க.
இல்லை சார், முட்டையை வச்சு பல நாள் மந்திரிச்ச மாதிரி சொல்றீங்க.
இல்லை ஆமாம், செருப்பு வச்சு அதுதான் இப்போ நீங்கள் வந்து இவருக்கு தெரியுமே, நம்ம சொன்னால் தான் அந்த இது நமக்கு ஐதீகம் அதெல்லாம் தெரியலனா கூட எஸ்வி சேகர் தெரியாமையா இருக்கும்.
அவர்கள் அந்த பாரம்பரியத்தில் வந்தவங்களுக்கு. ஸோ அவர் கரெக்டாக சொல்லியிருக்காப்புல, செருப்புன்றது சனீஸ்வர பகவான் கொடுத்தீங்க அப்படின்னா வாங்கினவன் அழிஞ்சு போவான் அப்படின்ற மாதிரி பல்வேறு சதிகள் நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம்
அரசியலில் சாதாரண கிடையாது அரசியல். அந்த இதில் சொல்லுவாங்கல்ல, இவனுக்கு ஒரு சீட் எடுங்கடான்னு, அது மாதிரி இது நம்ம அந்த மாதிரி நம்ம தமிழிசைக்கு ஒரு செருப்பு கொடுத்துருந்தா என்ன நல்லா இருந்திருக்கும்.
பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கா. அவங்க தான் ஏற்கனவே போட்டிருக்காங்க. மேபி
போட்டிருக்கு, இன்னொரு செருப்பு கொடுக்கலாம்ல, தேஞ்சு போச்சுன்னா அதை போட்டுங்கன்னு. சனிக்கிழமை செருப்பு கொடுத்துருந்தாங்கன்னா அதுவும் காலியாயிரும். தமிழக பாஜக கொஞ்சம் அமைதியாக இருக்கும்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல் இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எங்கே போகுது, எப்படி போகுது, எங்கே செல்லும் இந்த பாதைன்னு யாருக்கும் தெரியாமல் போய்கிட்டு இருக்கு. அதனுடைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.